கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த வேத வசனங்களில் தியானிக்கும்படியாக கர்த்தர் நம்மை கொண்டு வந்தபடினாலே நான் கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்குதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட தேவனே உம்முடைய சமூகத்திலே மறுபடியுமாய் வரும்படியாய் நீ தந்த நல்ல கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வேத வசனங்களை தியானிக்கும் பொழுது உம்முடைய வசனங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு ஜீவன் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு மகிமை உண்டாகட்டும். எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தையும் 10ஆம் வசனத்தையும் 11ஆம் வசனத்தையும் நான் வாசிக்கும் போது அங்கே புறாவினுடைய ஜீவியத்தை குறித்து நான் வாசிக்கிறோம். பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தான் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்திலே வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறிந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நோவாவின் பேழையை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இந்த நோவாவின் பேழை ஒரு கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமா இருக்கிறது. நோவா நடத்திப்புக்காருக்கு நிழலாட்டமா இருக்கிறார். இந்த பேழைக்குள்ளே தேவனுக்கு பக்தியாக, உத்தமனாக, நீதிமானாக ஜீவித்த நோவாவின் குடும்பத்தார் 8 பேர் அந்த பேழைக்குள்ளே பிரவேசிக்கப்பட்டார்கள். அன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவங்கள் அக்கிரமங்கள் அதிகமான போது ஜலத்தினால் மனிதனை தேவன் அழித்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னவென்றால் அந்த புறாவை குறித்து.
புறா என்பது ஆவிக்குரிய அர்த்தம் ஒரு பரிசுத்தவானுக்கு நிழலாட்டமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த ஒரு பரிசுத்தவானாய் இருந்தால் உன்னுடைய வாயிலே என்ன இருக்க வேண்டும்? நீ காகத்தை போல இருக்கிறாயா, இல்லை புறாவை போல ஜீவித்துக் கொண்டிருக்கிறாயா? அதே அதிகாரத்திலே 8ஆம் அதிகாரத்திலே நாம் மேலே 7ஆம் வசனத்திலே காகத்தை குறித்து வாசிக்கிறோம். நோவா முதலாவது காகத்தை தான் தண்ணீர் குறைந்ததா என்று அறியும்படியாய் வெளியே விட்டார். இந்த காகம் என்ன செய்தது? பேழையை விட்டு வெளியே போன போது பூமி எங்கும் தண்ணீர் குறைந்து போகவில்லை, தண்ணீர் அப்படியே இருக்கிறது. ஆனால் மறுபடியும் இந்த காகம் பேழைக்குள்ள வரவில்லை. காகத்தின் சுபாவம் என்ன? மாம்சத்தின் இச்சை, மாம்ச காரியங்கள். ஆகினால்தான் அந்த காகத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். தண்ணீர் குறையாதபடினாலே போகிறதும் வருகிறதுமாயிருந்தது. தெலுங்கு பைபிளிலே இந்த வார்த்தை அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அட்டோ இட்டோ அது திரிகினது என்று. ஆனா தமிழிலே போகிறதும் வருகிறதுமாயிருந்தது. தேவனுடைய பிள்ளையே, போகிறதும் வருகிறதுமாய் இருக்கிறது என்றால் அந்த அர்த்தம் என்ன? பேழைக்குள்ளே வர வேண்டும். பேழை கிறிஸ்துவை காட்டுகிறது, நோவா நடத்திப்புக்காரை காட்டுகிறது. அங்கே உபதேசம் உண்டு. பேழைக்குள்ளேயோ உபதேசத்துக்குள்ளேயோ நடத்திப்புக்காரு கீழேயோ அடங்கி ஜீவிக்க இந்த காகத்துக்கு இஷ்டமில்லை. இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு கூட பரிசுத்த ஆவியானவருக்கு கீழே இருக்க அவர்களுக்கு விரும்பல. உலகத்துல போய் அங்கேயும் இங்கேயும் சமாதானம் இல்லாமல் இளைப்பாறுதல் இல்லாமல் அவர்கள் திரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா கேட்டால் விசுவாசிகளா? ஆம் பாஸ்டர், விசுவாசி. ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களா? ஆ, எடுத்துட்டேன். நான் எடுத்து 20 வருஷம் ஆயுது. ஆனா 20 வருஷமா நான் சர்ச்சுக்கே போறது இல்லையே, இங்கேயும் அங்கேயும் தான் திரிஞ்சுன்னு இருக்கிறேன். தேவனுடைய பிள்ளையே, நீ காகத்தை போல ஜீவித்தால் எப்படி கர்த்தருடைய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுவாய்? நீ ரட்சிக்கப்பட்டது, ஞானஸ்நானம் எடுத்தது, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றது எதற்காக? அந்த காகம் அந்த தண்ணீருக்கு மேலே அங்கேயும் இங்கேயும் திரிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? அது மாம்ச இச்சை. அழுகி போன மாம்சத்தை தின்ன வேண்டும். காகத்துக்கு தெரியும் தண்ணீருக்கு கீழே எவ்வளவு மாம்சம் இருக்கிறது, செத்து போன புணங்கள் இருக்கிறது. தண்ணீர் குறையும் போது அப்படியே அதை தின்னலாம். இப்படித்தான் எத்தனையோ தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு எத்தனையோ நான் பெரிய பாஸ்டர்கிட்ட ஞானஸ்நானம் எடுத்தேன்னு சொல்கிறார்கள். நான் ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் சரீரம் எல்லாம் உலக ஆடம்பரம் தான்.
20 வருஷத்துல ஞானஸ்நானம் எடுக்கும் போது தான் அவங்க சர்ச்சுக்கு போயிருப்பார்கள். அதுக்கு பிற்பாடு ஆராதனையும் இல்லை, சர்ச்சுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி? பாஸ்டர் ஒருவேளை கட்டாயப்படுத்தி பேழைக்குள்ள கொண்டு போய் ஞானஸ்நானம் கொடுத்திருப்பார். எப்படி நோவா இப்படி பேழைக்குள்ளே காகத்தை வைத்தாரோ, விட்ட உடனே அந்த காகம் வெளியே வந்தது தான். ஆனா மறுபடியும் அது பேழைக்குள்ள போறதுக்கு அதுக்கு மனசு இல்லை. ஏனென்றால் காகத்துடைய சுபாவங்கள் மாம்சத்தின் இச்சை, அழுகி போன மாம்சத்தை தின்னணும், உலகத்தை அனுபவிக்கணும், மாம்சத்தை அனுபவிக்கணும், பிசாசின் கிரியைகளை அனுபவிக்கணும். இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று பேழைக்குள் வராமலே இருக்கிறார்கள். தேவ மனிதா, சகோதரனே, நீ பேழைக்குள்ள வராவிட்டால் உனக்கு பாதுகாப்பு இல்லை. நீ பேழைக்குள்ள வந்தாதான் உனக்கு பாதுகாப்பு. நீ நடத்திப்பு கீழே வந்தாதான் பாதுகாப்பு. நீ பரிசுத்தாவியானவர் கீழே வந்தாதான் உனக்கு சேஃப்டி, உனக்கு சமாதானம், உனக்கு இளைப்பாறுதல். நீ காகத்தை போல உலகத்திலே அங்கேயும் இங்கேயும் திரிந்து கொண்டிருந்தால் உனக்கு சமாதானம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவ சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக நாம் பேழைக்குள்ள வர வேண்டும். பேழை கிறிஸ்துவை காட்டுகிறது. இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் பரிசுத்தாவியானவர் கீழ் இல்லாதபடி அவர்கள் இஷ்டமாய் போகிறார்கள், இஷ்டமாய் வருகிறார்கள். ஆகையினாலதான் நிறைய ஆபத்தையும் அபாயங்களையும் நிறைய துக்கத்தையும் நிறைய கஷ்டத்தையும் நிறைய சாபத்தையும் எத்தனையோ விசுவாசிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? நீங்கள் நடத்திப்புக்கு கீழே, தேவ சமூகத்திலே ஆவியானவருக்கு கீழே நீங்கள் இல்லை. காகம் எப்படி அந்த பேழைக்குள்ளே நோவாவுக்கு கீழே இல்லாதபடி உலகத்திலே அங்கேயும் இங்கேயும் திரிந்து கொண்டிருக்கிறதோ, இப்படிதான். அதனாலதான் வேதம் சொல்கிறது, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் அப்படி இருக்கிறான். உனக்கு ஒரு ஸ்தானம் உண்டு. அந்த ஸ்தானம் தான் அந்த ஆதியாகம 8ஆம் அதிகாரத்தில் கீழே நம்ம வாசிக்கும் போது, 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் எல்லாம் வாசிக்கும் போது புறாவை குறித்து வாசிக்கிறோம். இரண்டாவது, இந்த புறாவை குறித்து நாம் படிக்கும் போது, இந்த புறா என்று சொல்வது ஒரு பரிசுத்தவானுக்கு நிழலாட்டமா இருக்கிறது. இந்த புறாவை குறித்து கூட உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 2:14 கன்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தம் இன்பமா இருக்கிறது, உன் முகரூபம் அழகா இருக்கிறது. யார் இந்த புறா?
இவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள், இவர்கள் தான் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், இவர்கள் தான் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவர்கள். நீதான் அந்த புறா. ஏனென்றால் காகத்துக்கும் புறாவுக்குள்ள வித்தியாசம் என்ன? புறாவுக்கு சாதாரணமாகவே கசப்பான நீர் பித்தப்பை இல்லை. ஆகினால்தான் வேதம் புறாவை ஒரு பரிசுத்தவானுக்கு நிழலாட்டமாய் சொல்லி இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த ஒரு பரிசுத்தவானுக்குள்ளே இருதயத்தில் கசப்போ துஷ்டதனமோ உலகத்தின் காரியங்களும் இருக்கக்கூடாது. விசேஷமாய் நான் சொல்வேனானால் மார்க் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 23ஆம் வரைக்கும் 13 துஷ்ட காரியங்கள் இருக்கிறது. கலாத்தியர்ல வாசிக்கிறோம் 17 காரியங்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலே 19 காரியங்கள். மார்க்கிலே 13, கலாத்தியரிலே 17, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலே 19. இது மூன்றும் சேர்த்து கூட்டுவோமானால் 49 துஷ்ட சுபாவங்கள். இது காகத்துக்குள்ள உள்ள சுபாவங்கள். ஆனால் புறாவாகிய பரிசுத்தவானுக்குள்ள இந்த 49 காரியம் இருக்கக்கூடாது. இந்த 49 காரியத்தை நீ ஒழிக்கும் போதுதான் 49க்கு அடுத்த நம்பர் 50. இந்த 50வது நம்பர் ஆகிய 50வது நாள்ல நீ வர முடியும். 49 துஷ்ட காரியத்தை நீ ஒழிக்கும் போது ஆண்டவர் உன்னை 50வது நாளிலே கொண்டு வருகிறார். என்ன அந்த 50வது நாள்? இதைதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே பெந்தகோஸ் என்னும் நாள் வந்தபோது, என்ன பெந்தகோஸ்? அவர்கள் எல்லாரும் ஓரிடத்தில் போய் ஏகமாய் கூடியிருந்த பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகம் அவர்களை புதிய ஏற்பாட்டு சபையாய் மாற்றினது. 50வது நாள் என்பது பெந்தகோஸ்தே நாள். இந்த 50வது நாள்ல நீ வரணும். ஆண்டவர் உன்னை அபிஷேகிக்கணும்னா 49 துஷ்ட காரியத்தை உள்ள வச்சுக்கின்னு, மார்க்கில் 13, கலாத்தியர்ல 17, 2 தீமோத்தேயுல 19, இது மூணும் சேர்த்து 49 துஷ்ட காரியத்தை உள்ள வச்சுக்கொண்டு ஆண்டவரே என்னை அபிஷேகியும் என்னை ஆசீர்வதியும் என்ன எங்க ஆசீர்வதிப்பாரு? ஒரு விசுவாசிக்கிட்ட நான் கேட்டேன், பிரதர் ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டேன் பாஸ்டர். அபிஷேகம் பெற்றுட்டீங்களா? வாய் வரல, சைலண்டாவே இருக்கு. மறுபடியும் கேட்டேன், ஞானஸ்நானம் எடுத்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பிரதர்? 25 வருஷம் ஆயிடுச்சு பிரதர். பரிசுத்தாவின் அபிஷேகம் இன்னும் இல்லை. ஏன் பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லை? நீ ஒரு புறாவாக, ஒரு பரிசுத்தவானாக இந்த 49 கெட்ட சுபாவங்கள் உனக்குள் இருந்தால் எப்படி ஆவியானவர் உனக்குள் வருவார்? ஆவியானவர் வர முடியாதே.
சத்திய ஆவியானவர் உனக்குள்ள வரும்போதுதான் சகல சத்தியத்துக்குள்ள உன்னை வழி நடத்துவார். தேவ பிள்ளையே, நீ ஒரு புறாவாக, ஒரு பரிசுத்தவானாக. ஆகியனாலதான் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 14 வசனத்திலே கண்மலை வெடிப்பிலே அந்த புறா எங்க தங்குகிறது? கண்மலை வெடிப்பு. யார் அந்த கண்மலை? அவர்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட இயேசு. அந்த கண்மலைக்குள்ள நீ தங்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. அந்த பழையவைகள் என்ன? அந்த 49 பழைய சுபாவம் ஒழிந்து போக வேண்டும். அதான் கண்மலை வெடிப்பு. கண்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடம். சிகரங்களின் மறைவிடம் என்பது பிதாவினுடைய மைண்ட்ல நம்ம இருக்கணும். வேதம் சொல்கிறது, இன்னான் இன்னான் சீயோனிலே பிறந்தான் என்று அப்பேர் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தாய் தகப்பன் நம்மை உருவாக்குவதற்கு முன்பதாகவே பிதாவினுடைய மனதிலே நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதுதான் சிகரங்களின் மறைவிடம். இதைதான் 91ஆம் சங்கீதம் சொல்கிறது. முதலாம் வசனம், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உன்னதமானவர் தான் சிகரம். அந்த உன்னதமானவருடைய சிகரத்திலே நாம் காணப்பட வேண்டும். நீ ஒரு புறாவா இருந்தால், ஒரு பரிசுத்தவானா இருந்தால், ஒரு தேவனுடைய பிள்ளையா இருந்தால், கண்மலையாகிய இயேசுவுக்குள்ளே, சிகரமாகிய பிதாவுக்குள்ளே, கண்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவை. நீங்கள் எப்பொழுது எங்க தங்க வேண்டும்? கிறிஸ்துவுக்குள்ளே, பிதாவுடைய மனதுக்குள்ளே தங்கணும். அதுக்கு மேல பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறார். அடுத்து கீழே சொல்றாரு, உன் சத்தம் இன்பமா இருக்கிறது. பரிசுத்தவானுடைய சத்தம் எப்படி இருக்கணும்? இன்பமா இருக்கணும். காலையில எழும்பின உடனே சில வீடுகள்ல இன்பமான சத்தம், பாட்டு இருக்காது, வசனம் இருக்காது, ஜெபம் இருக்காது. ஆனா எழும்பும் போதே கெட்ட வார்த்தை தான். அந்த அம்மா அபிஷேகம் பெற்றிருக்கும். வீட்டில் அதிகாலையிலே கெட்ட வார்த்தை, ஞாயிற்றுக்கிழமை காலையில மறுபடியும் 10 மணிக்கு வந்து ஆராதனையில அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம். அதே வாயில தான் தீர்க்க தரிசனம். ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் வருமோ? தேவ பிள்ளையே, உன்னத பாட்டு 2:14 சொல்கிறது, நீ புறாவா இருந்தால், நீ பரிசுத்தவானா இருந்தால் உன் சத்தம் இன்பமா இருக்கட்டும். என்ன சத்தம்? உலகத்தின் சத்தம், சண்டை, கெட்ட வார்த்தை. இன்றைக்கு பெந்தகோஸ்காரர்கள் தான் அதிகமான கெட்ட வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாயில கேட்க முடியாது. தண்ணி பிடிக்கிற இடத்துல பைப்புல சண்டை, ரேஷன் கடையில சண்டை, கடைக்கு போனா சண்டை, தெருவுல சண்டை.
நான் ஒரு முறை தமிழ்நாட்டில் ஒரு சபையில் இருந்த பொழுது ஆராதனை முடிந்தது. ஆராதனை முடிந்தவுடனே அந்த தாய் அந்த ஆராதனைக்கு வந்திருந்தார்கள். ஆராதனை முடிந்த கொஞ்ச நேரத்திலே எனக்கு போன் வருகிறது, ஐயா இந்த தாய் செங்கலை தூக்கி என் தலையில அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்நிய ஜனங்கள் போன் பண்ணுகிறார்கள். இங்க ஆராதனை செய்தார்கள். வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷத்திலே செங்கலை தூக்கி ஒரு அம்மா தலையை அடிச்சு உடைச்சாச்சு. இதான் இவர்கள் சத்தம். தேவ பிள்ளையே, நீ ஒரு புறா, நீ ஒரு பரிசுத்தவான், உன் சத்தம் இன்பமா இருக்கட்டும். அடுத்து சொல்றார் உன்னத பாட்டிலே, உன் முகரூபம் அழகுமா இருக்கிறது. நம்முடைய முகரூபம் என்பது உலகத்துக்குரிய அழகுகளை போட்டு அழகுபடுத்துவதல்ல, நம்முடைய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே அழகு என்று சொல்றார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே ரெபெக்காளை குறித்து அவள் மகாரூபவதி, முகம் மாத்திரமல்ல அவள் இருதயம் மகாரூபவதியா இருந்தது. பேதுருல சொல்கிறார், இருதயத்திலே மறைந்திருக்கிற குணமே விலையேற பெற்றது, அதுவே அழகு. தேவ பிள்ளையே, இன்றைக்கு உலகத்துக்குரிய அழகை விட்டு வெளியே வா. ஆடம்பரம், டெக்கரேஷன், அதையெல்லாம் விட்டு வெளியே வந்து உன் இருதயத்தினை அழகுபடுத்து. இப்படியாக உன்னத பாட்டிலை சொல்லி மறுபடியும் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரத்தில் வரும்போது அந்த புறாவை தண்ணீர் குறைந்ததோ என்று விடுகிறார். அந்த புறா போய் முதல் முறை போன பொழுது தான் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் மறுபடியுமாய் பேழைக்குள் வந்தது. பாருங்க புறாவினுடைய சுபாவம். காகம் மறுபடியும் வரல, அது தெரிஞ்சுக்கினே இருக்குது. அதுக்கு ஒரு ஆபத்து வரும், ஒரு அடி கொடுப்பாரு, அப்போ வருவாங்க. சில விசுவாசிகள் அப்படிதான், அவசியமான போது தான் ஊழியக்கார தேடுவாங்க. ஐயோ வியாதி வரும்போது, ஒரு கடன் பிரச்சனை, எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அப்போதான் வருவாங்க சர்ச்சுக்கு. என்னப்பா இந்த நபர் வந்துக்குதுன்னு பார்த்தா எதனா அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கும். மறுபடியும் நம்ம ஜெபிச்சு அது ஆறுன பிற்பாடு மறுபடியும் ஒரு 10 மாசத்துக்கு வராது ஆராதனைக்கு. ஏன்னா நல்லா இருக்கிறாங்க தேவனுடைய பிள்ளையே. ஆனால் இந்த புறாவினுடைய சுபாவம் அப்படி இல்லை. புறாவை பற்றி வாசிக்கிறோம் ஆதியாகமத்திலே, தான் உள்ளங்கால் வைத்து, உள்ளங்கால் என்றால் இருதயத்தை காட்டுகிறது. இருதயத்திலே இந்த உலகத்திலே நீ எங்க போனாலும் உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. தேவனுடைய சமூகமே இளைப்பாறுதல், உன் தேவனே ஆறுதல், வசனமே உனக்கு வெளிச்சம். நீ இந்த உலகத்தில் எங்க போனாலும் உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. வாசிக்கிறோம், அந்த புறா தான் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் மறுபடியும் பேழைக்குள் வந்தது. ஆம், தேவனுடைய பிள்ளையே, அந்த பேழை தான் கிறிஸ்து. நடத்திப்புக்காரர்கள் நோவாவை காட்டுகிறது, பரிசுத்தாவியானவரை காட்டுகிறது. இந்த உலகத்தில் எங்க போனாலும் உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. உன் தேவனே தஞ்சம், அடைக்கலம், கோட்டை, அரணுமாயிருக்கிறார்.
18ஆம் சங்கீதக்காரன் சொல்கிறார், அவரே என் கர்த்தர், அவரே என் கோட்டை, அவரே என் அடைக்கலம், அவரே எனக்கு துர்கம். அவரை நம்பு, எந்த மனிதனும் உனக்கு இளைப்பாறுதல் தர முடியாது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறார். அவரே சமாதான கர்த்தர். தேவனுடைய பிள்ளையே, மறுபடியுமாய் 7 நாள் பிற்பாடு அந்த புறாவை அனுப்புகிறார். அது என்ன செய்தது? அதன் வாயிலே ஒரு ஒலிவ மரத்தினுடைய இலையை கொத்தி கொண்டு வந்தது என்று வாசிக்கிறோம். ஒலிவ மரம் என்பது கர்த்தருடைய வருகைக்கு நிழலாட்டமாய் பேசப்படுகிறது. அந்த புறாவினுடைய வாயிலே அந்த இலை, ஒலிவ மரத்தினுடைய இலை காணப்பட்டது. அதனுடைய அர்த்தம் என்ன? இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பண்ணப்பட்டுடைய வாயிலே கெட்ட வார்த்தைகள் அல்ல, ஒலிவ மரத்தின் இலையா இருக்கிற கர்த்தருடைய வருகையை பற்றி தான் பேச வேண்டும். நம்முடைய இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்முடைய வாயிலே என்ன இருக்கிறது? உலகத்தின் ஆடம்பரமா, உலகத்தின் காரியங்களா, உலகத்தின் சாபங்களா நம்முடைய வாயில் இருக்கிறதா? தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய கண்களை நாம் மூடுவோம். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். இன்றைக்கு புறாவை போல உன்னை கர்த்தர் மாற்றுவாராக. புறாவாக நீ பேழைக்குள்ள மாத்திரம் இருப்பாயாக. கன்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களிலும் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமா இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, ஆண்டுடைய வருகையிலே நீ போக வேண்டுமானால் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நீ ஆண்டுடைய வருகை குறித்து நீ பேச வேண்டும். ஆண்டுடைய வருகை குறித்து நீ தியானிக்க வேண்டும். அந்த புறாவினுடைய வாயிலே ஒலிவ மரத்தினுடைய இலை காணப்பட்டது போல உன்னுடைய வாயிலே சாபத்தின் வார்த்தை அல்ல, அநியாயத்தின் வார்த்தை அல்ல, அக்கிரமத்தின் வார்த்தை அல்ல, பாவத்தின் வார்த்தை அல்ல, சண்டையின் வார்த்தை அல்ல, கர்த்தருடைய வருகையினுடைய வார்த்தை உன் வாயில் இருப்பதாக. நம்ம எல்லாரும் நம்முடைய கண்களை மூடி, ஆண்டவரே, நீர் மணவாளனாய் வரும்போது உம்முடைய வருகையிலே கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்பா, என்னை ஒரு புறாவாய் மாற்றுங்கப்பா அப்படி என்று சொல்லி நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஒரு புறாவினுடைய பரிசுத்தவானுடைய குடும்பமாய் மாற்றுவீராக. ஒவ்வொருவரும் பரிசுத்தவானாய் மாற்றுவீராக. எல்லா காகத்தினுடைய சுபாவங்களை தூக்கி இயேசுவின் நாமத்தினாலே அது பாதாளத்துக்கு போவதாக. In the name of Jesus, binding in the master. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து நீர் வரும்போது ஒரு நல்ல ஒரு பரிசுத்தவானாய், பூர்ணமாக்கப்பட்ட சபையாய், நீதிமானாய், அந்த புறாவினுடைய உள்ளே கசப்பான நீர் பித்தப்பை இல்லை என்று சொன்னது போல அந்த 49 காரியம் இல்லாதபடி இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அந்த அனுபவத்தோடு உம்முடைய பிள்ளைகள் காணப்பட நீர் உதவி செய்யும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.